ஊருக்கு பாருமா எவ்வளோ இருக்கு பாருங்க.
அவன் மட்டும் ஊதுறான் தண்ணியில.
மகாஜனங்களே, Goundamani Dinesh Official இப்போ நீங்கள் மானை பார்க்க வந்திருக்கீங்க. இந்த மான் எந்த சொந்த மான்?
இரு, அவன் குடிச்சிட்டு தரட்டும், இரு, குடிச்சிட்டு தரட்டும்.
சரி, கவர்மெண்ட்டுக்கு சொந்த மான். பக்கம் வராமலேயே அங்கே ஓடும். ஐயையோ ஐயையோ, தூரமாக இருக்குதே. என்னோட வியூவர்ஸ் எப்படி பார்க்குறது? ஆ, இவங்க பார்த்துட்டானா ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்துட்டு இருபது லட்சம் பேர் லைக் போடுற போகிறாங்க. இருக்கிறது கொஞ்சம் பேர். சரி, அவங்களுக்காக ஒரு நியாயமாக கொடுக்க வேணாமா? நம்ம தலைவர் ஜெயிலில் சொன்ன மாதிரி இந்த மானு கிட்ட வர மாட்டுது. அந்த மானு அங்கே தான் இருக்குது. பாப்பா ஓகே, நம்ம வந்து எனக்கு பார்த்துக்க பாப்பா, நீ வண்டியை விட்டுனா வண்டிக்கு சேர்த்து காசு கட்டணும். இதுதான் மானுங்க இருக்கிற இடம். அங்கே பார். ஆஹா, குடிலுக்கு பக்கத்தில் மான். இந்த மானுக்கு பேர் குடில் மான். இந்த மானுக்கு பேர் குட்டி மான். தெரியுதா? பூத கண்ணாடி வச்சு பார்த்துங்க, தெரியலண்ணா.